பழனி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உபரி நிலங்கள், பஞ்சமி நிலங்களை மீட்டு ஏழைகளுக்கு வழங்க வேண்டும், இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழனி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் கந்தர்வக்கோட்டை சிபிஎம் சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள உபரி நிலங்கள் மற்றும் பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்க வேண்டும், நிலமில்லா ஏழை விவசாய தொழிலாளர்களுக்கு உபரி நிலங்கள், பஞ்சமி நிலங்களை பிரித்து வழங்க வேண்டும், இலவச வீட்டுமனை பட்டா கோரி விண்ணப்பித்த விவசாய தொழிலாளர்கள் அனைவருக்கும் தகுதியின் அடிப்படையில் வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், உபரி நிலங்களில் விவசாயம் செய்யும் தொழிலாளர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
நிலங்களை வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. உச்ச வரம்பு நிலத்தினை எப்பட்டா வைத்துள்ள விவசாய தொழிலாளர்களுக்கு நிலத்தினை வழங்கிடு.